இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்த கதை போல் சித்தரித்துள்ளனர். இந்த படத்தில் துல்கர் சல்மான், சமுத்திரக்கனி, பாக்யஸ்ரீ, ராணா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் சமுத்திரக்கனி ஒரு இயக்குனராகவும் துல்கர் சல்மான் ஒரு நடிகராகவும் வருகின்றனர். துல்கர் சல்மானை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியது சமுத்திரக்கனி தான். பிறகு துல்கர் சல்மான் பிரபலமடைகிறார். இவர்களுக்கு இடையில் ஈகோ வளர்கிறது. படப்பிடிப்பில் இருவரில் யார் பெரியவர் என்ற மோதலால் படம் சரியாக எடுக்க முடியவில்லை. அடிக்கடி தடைபடுகிறது. இதற்கிடையில் ஹீரோயின் பாக்யஸ்ரீ சிக்கி தவிக்கிறார். அதோடு துல்கர் சல்மானின் காதல் வலையிலும் விழுகிறார். இருவரும் ரகசிய திருமணம் செய்து கொள்ள முடிவெடுக்கின்றனர். அப்பொழுது ஒரு இரவில் ஸ்டுடியோவில் ஒருவர் மர்மமான முறையில் துப்பாக்கியால் சுட்டப்பட்டு மரணிக்கிறார். இந்த கொலையை விசாரிக்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராணா ஸ்டுடியோவிற்கு நுழைகிறார். ராணா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்தாரா? கொலையாளி யார்? கொலை செய்யப்பட்டவர் யார்? எதனால் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பதை த்ரில்லர், ஈகோ, ரொமான்ஸ் என்று கலந்து அதனுடன் பீரியாட்டிக் மூவி டைப் என்பதால் அந்த காலத்து ஸ்டூடியோ செட்டப், நடிகர்களின் மேக்கப் என்று வித்தியாசமான அணுகுமுறையில் உருவாகியுள்ளது இந்த காந்தா திரைப்படம்.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது Story On சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.